ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் எண்ணங்கள், ஆசைகள், விருப்பங்கள் நிறைவேற்றவே நான் இங்கு வந்துள்ளேன். இது எல்லாம் எப்படி நிறைவேறுமோ என்று கலங்காதே. அதையெல்லாம் உன் சிந்தனையில் இருந்து எடுத்துவிடு. நாளை என்பது என் அம்மா பார்த்து கொள்வாள் என்று விட்டுவிடு. வாழ்க்கையில் நமக்கு நடக்கும் சுவாரஸ்யம் எல்லாம் ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள். எல்லாவற்றிலும் உனக்கு தேவையான பாடங்கள் இருக்கத்தான் செய்கிறது. என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு தேவையான விஷயத்தை கற்பித்து கொண்டு தான் இருக்கிறேன். மற்றதை ஏற்றுக்கொள். உன்னிடம் இல்லாததை நினைத்து அழாதே. இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக இரு. நீ உரிமை இல்லாத இடத்தில் எதையும் எதிர்பார்க்காதே. உண்மைக்கு மாறாக பேசுபவரிடம் நீ பழக வைத்துக் கொள்ளாதே. உண்மைக்கு மாறாக பேசுபவர்கள் உன்னை புறம் தள்ளி பேசுவார்கள். உன்னுடைய இப்பொழுதைய கஷ்டமான சூழ்நிலைக்கு அவர்கள் கூட காரணமாக இருக்கலாம். நீ முயற்சியை மட்டும் விட்டு விடாதே. பயிற்சி செய்து நீ பாடத்தை கற்றுக்கொள். விமர்சனங்களை நினைத்து என்றும் கலங்காதே. உன் விமர்சனத்தை சாதனையாக்கும் முயற்சியில் ஈடுபடு. இந்த உலகில் வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கின்றன. அதற்காக வாழ வழி இல்லையே என்று புலம்பாதே. உன் விமர்சனத்திற்கு நான் பதில் கூறுகிறேன். உன் வாழ்க்கைக்கான வாய்ப்புகளை தேடிக்கொண்டே இரு. உனக்கான வாய்ப்புகளை நான் தேடிக்கொண்டே இரு. உனக்கான வாய்ப்புகளை நான் உருவாக்கி கொண்டு தான் இருக்கிறேன். என் குழந்தை என் மடியில் வரும்பொழுது ஆரம்பத்தில் அவர்களுக்கு நிறைய சிரமங்களும் வேதனைகளும் ஏற்படுகின்றன. அவர்களின் ஆசை நிறைவேற சில மாதங்கள் கூட ஆகலாம். ஆனால் அவர்களுடைய ஆசை நிறைவேற்றாமல் போனதாக இருக்காது. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் ஆசை நிறைவேறாமல் இருப்பதற்கு கர்மாவும் ஒரு காரணமாக இருக்கலாம். நீ என்னிடம் வந்து உன் வேண்டுதல் நிறைவேறவில்லை என்றால் நான் உன் கர்மாவை சுத்தப்படுத்துகிறேன் என்று அர்த்தம். அதனால் என் குழந்தை வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக வாழ முடியும். கவலைப்படாதே, நல்லதுதான் நடக்கும். உன் நல்ல மனதிற்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.